ஹாய் பிரைஸ் லார்ட். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊர்ல ஒரு பெரிய அரசர் இருந்தாருங்க, ராஜா. அவர் வந்து அந்த நாட்டுக்கே ராஜா. அவர் ரொம்ப ஒரு குழப்பத்துல இருந்தார். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் காலையில எல்லாம் தன்னுடைய ராஜ அரண்மனையில இருந்து எல்லாருக்கும் என்னென்ன வேலைகள், அந்த நாட்டுக்கு என்னென்ன செய்யணும், மக்களுக்கு என்னென்ன அறிவுரை கூறணும் எல்லாம் கூறுவாரு. அப்படி ராஜ மரியாதையோட கம்பீரமா இருப்பாரு. அவரை சுற்றி வேலையாட்கள் வேலையில எல்லாம் செய்வாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, எல்லாமே நல்லபடியா நடந்து வந்தது. அரசவையில ரொம்பவே ராஜா நல்லா ஹாப்பியா இருப்பாரு. ராத்திரி பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு கனவு வரும். அது அந்த கனவு வந்து டெய்லி வரும் அவருக்கு. அந்த கனவு டெய்லி அந்த கனவு வரும். எப்படி அப்படின்னு சொன்னா, அவர் வந்து ஒரு பிச்சைக்காரர் ஆன மாதிரி கனவு வரும். யாருக்குனாலுமே ரொம்ப பணக்காரா இருந்துட்டு திடீர்னு பிச்சை எடுத்த மாதிரி கனவு வந்து எப்படி இருக்கும், அதே மாதிரி இந்த ராஜாக்கு ஒரே பயம். திடீர்னு ராத்திரி, ஐயோ ராத்திரி ஏன் தான் வருது அப்படின்னுட்டு தெரியாது. அந்த அளவுக்கு அவருக்கு டெய்லி அந்த கனவு வரும். அந்த கனவுல பார்த்தீங்கன்னா ராஜா வந்து தெருவுல கிடந்து பிச்சை எடுப்பாரு. ஐயோ சோத்துக்கு வழி இல்லாம, ஐயா தர்மம் போடுங்க ஐயா, தர்மம் போடுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு தெருவுல கிடந்து பிச்சை எடுப்பாரு. வீடு வீடா போய் பிச்சை எடுப்பாரு. ஏதாவது ஒரு சொல்லி யாராவது தரமாட்டாங்களா, சோத்துக்கே இல்லையே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஏழ்மை, ரொம்ப அவருக்கு ஒண்ணுமே வீடு இல்லை, வாசல் இல்லை, நடுத்தெருவுல கிடக்குற மாதிரி கனவு வரும். அப்படியே கனவுகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்துச்சு. உடனே இவருக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு, ஐயோ ராத்திரி ஆகுனா நம்மளுக்கு இப்படியா கனவு வருதே, காலையில ஆகுனா நம்ம தான் பெரிய இந்த நாட்டுக்கே ராஜா, ரொம்ப ஹாப்பியா இருக்கும், ராத்திரி ஆனா இந்த மாதிரி கனவு வருதே, என்ன பண்ணுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்பவே கஷ்டமாயிட்டு. நம்மளுடைய வாழ்க்கையிலும் அப்படிதான் நிறைய பேருக்கு கனவுகள் வரும். சில கனவுகள் பார்த்தீங்கன்னா பெரிய பணக்காரா இருந்த மாதிரி வரும். சிலவங்களுக்கு கல்யாணமே ஆயிருக்காது, ஆனா கல்யாணம் கட்டி பிள்ளைகள் பெற்ற மாதிரி வரும். சிலவங்களுக்கு பார்த்தா கல்யாணம் ஆகி பிள்ளைகள் கூட டெய்லி சண்டையா இருக்கும். நான் இந்த மாதிரி காரியங்கள் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அவங்களுக்கு என்னமோ கல்யாணமே ஆகாத மாதிரி, இனிமேதான் பொண்ணு பார்க்க போற மாதிரியும் மாப்பிள்ளை பார்க்க போற மாதிரியும் அப்படிலாம் கனவு வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க. ஏன்னா இன்னொரு வாழ்க்கை வருமா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா வீட்டுல காலையிலே வந்தா வீட்டுல சண்டை நடக்கும், ஏன் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை, பிள்ளைகளுக்குள்ள சண்டை. ஆனா ராத்திரி வந்தா அவங்களுக்கு நிம்மதியா இருக்கும். ஆஹா கனவுல நம்ம ஆஹா லவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், பிள்ளைகள பொண்ணு பார்க்க போறோம், மாப்பிள்ளை பார்க்க போறோம், அந்த மாதிரிலாம் கனவு வர்றவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும். இந்த ராஜாக்கு என்னன்னா இப்படி ஒரு கனவு, ஐயையோ போட்டு ராஜாக்கு என்ன பண்ணனே தெரியல. உடனே இந்த ராஜா என்ன பண்ணிட்டாரு, எல்லார்கிட்டையும் சொல்ல ஆரம்பிச்சுட்டாரு, எனக்கு இந்த மாதிரி கனவு வருது, இதுக்கு அர்த்தம் சொல்ற உங்களை ஞானிகள் யாராவது இருந்தா எனக்கு அரசவைக்கு வாங்க, வந்து எனக்கு இதுக்குரிய அர்த்தத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு அறிவிப்பு கொடுத்தாரு. உடனே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆட்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரா வந்து, ராஜா இந்த கனவுக்கு இதுதான் அர்த்தம், இதுதான் அர்த்தம் அப்படின்னு ஒவ்வொருத்தரா வந்து சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆனா அந்த ராஜாக்கு வந்து இதனுடைய அர்த்தம் கரெக்டா பிடிபடலை. இதுதான் அப்படின்னுட்டு பிடிபடலை. உடனே அவர் இல்லை இது கிடையாது, ஆஹா இது எனக்கு சரியா படல சரியா படல அப்படின்னு சொல்லி ஓத்திரையா அனுப்பிட்டே இருக்காரு. ஆனா திரும்பவும் ஓத்திரையா சொல்லிக்கிட்டே தான் இருக்காரு. அப்போ ஒருத்தர் ஒரு சாதாரண ஆள், அவர் பெரிய விஞ்ஞானியும் கிடையாது, பெரிய ஞானியும் கிடையாது, பெரிய அறிவாளியும் கிடையாது, தத்துவரும் கிடையாது, யாரும் கிடையாது. ஒரு சின்ன ஒரு ஆளுதான். அவர் வந்து பார்க்க வந்து வெறும் எலும்பு கூடு தான். அவர் ரொம்ப அப்படி ரொம்ப சோர்ந்து போய் கூண் உளுந்து போய் அப்படியே ரொம்ப ஒல்லியா அப்படி இருக்காரு. அவர் வந்து ஞானி, நான் அரசே, நான் உங்களுக்கு இந்த இதுக்குரிய அர்த்தத்தை நான் சொல்றேன் அரசே அப்படின்னு சொல்லி அவர் வந்திருக்காரு. வந்த உடனே பார்த்தீங்கன்னா எல்லாரும் அவரை பார்த்து சிரிக்காங்க. என்னது, நீ வந்து ராஜாக்கு நீ வந்து இதுக்குரிய அர்த்தத்தை சொல்ல போறியா? உன்னை பார்க்க எப்படி இருக்கு தெரியுமா? ஒண்ணுக்கு ஆகாத உதவாக்கிற மாதிரி இருக்கு, நீ வந்து உருப்படியே ஆக மாட்டா, நீ ஒண்ணுக்கு ஆகாத உதவாக்கிற, உன்னை போய் என்ன பண்ண அப்படிங்கிற மாதிரி இருக்கா, நீ வந்து அரசர்கிட்ட நீ வந்து அதுக்குரிய அர்த்தத்தை சொப்பனத்துக்குரிய அர்த்தத்தை சொல்லிடுவியா அப்படின்னு சொல்லி கேலி பண்றாங்க. உடனே அவர் சொல்றாரு, ராஜா ராஜா, நான் இப்போ வந்து அர்த்தத்தை சொல்ல போறேன், ஆனா இதுல யாருமே இருக்கக்கூடாது, எல்லாரையும் வெளியே போக சொல்லுங்க, யாருமே இந்த இடத்துல இருக்கக்கூடாது, எல்லாரும் முதல்ல வெளியே போக சொல்லுங்க, இந்த கசாப் கடைக்காரனை எவனும் இருக்கக்கூடாது. என்னது எங்களை பார்த்து கசாப் கடைக்காரங்க, நான் எங்க என்ன கசாப் கடைக்காரன்? ஆமா, உன்னை பார்த்தா கசாப் கடைக்காரன் மாதிரி தான் இருக்கு, நீங்க தானே நான் மெலிஞ்சிருக்கேன், அப்படி இருக்கேன், கூட வந்திருக்கேன், அப்படி இருக்கேன், இப்படி இருக்கேங்க, ஆடு வெட்டுறவன் தான் ஆடை பார்த்து இந்த ஆடு உருப்படாது, இது உதவாக்கிற கறி நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் நீங்க சொல்றீங்க அப்படின்னு சொன்னோடனே ராஜாட்ட அவர் சொல்றாரு, ராஜா நீங்க தயவு செய்து அவங்கள வெளியே அனுப்புங்க, நான் அர்த்தத்தை சொல்றேன் அப்படின்னு. ராஜா பார்த்தாரு, சரி வெளியே போங்கப்பா, நான் இப்போ அர்த்தத்தை இவர் சொல்லுவாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வெளியே அனுப்பிட்டாரு. உடனே அவர் வராரு, வந்து சொல்றாரு, ராஜா ராஜா, நான் இப்போ உங்களுக்கு இதுல ஒரு அர்த்தத்தை சொல்ல போறேன். சொல்லுங்க என்ன அப்படின்னோடனே, ராஜா நீங்க கண்ட கனவு வந்து நெசந்தான். ஏன்னா மனுஷனுக்கு வாழ்க்கையில நிரந்தரங்கிறது எதுவுமே கிடையாது. இது இப்போ நீங்க ராஜாவா இருக்கிறதும் நிரந்தரம் கிடையாது, நீங்க பிச்சைக்காரனா ஆகுறதும் நிரந்தரம் கிடையாது. நீங்க தூங்குறீங்க, தூங்கும்போது நீங்க பிச்சைக்காரனா ஆயிடுறீங்க, திருப்பி நீங்க காலையில பார்த்தா நீங்க ராஜாவாயிடுறீங்க. நல்லா யோசித்து பாருங்க. சப்போஸ் நீங்க இறந்து போயிட்டீங்க, இறந்து போயிட்டீங்கன்னா நீங்க எங்க போவீங்க, எங்க இருப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எதுவுமே உங்களுக்கு வாழ்க்கையில நிரந்தரம் இல்லை. நீங்க ராஜாவாயிட்டோன்னே நான் தான் ராஜா அப்படின்ட்டு இருக்க முடியாது. அந்த கனவுல வந்தோடனே ஐயோ எனக்கு ஒண்ணும் இல்லையே அப்படின்னு நினைக்கிங்க. அதனால நீங்க எதுவுமே பண்ண முடியாது, இதுதான் நிரந்தரம், வாழ்க்கையில எதுவுமே நிரந்தரம் கிடையாது அப்படின்னுட்டு. இதே போலதான் வாழ்க்கையில உடனே அவருக்கு ராஜாக்கு தெரிஞ்சிச்சு, ஆஹா ஆமா இதான் அர்த்தம், ஓ இதுதான் நம்ம எதுவுமே அப்ப நிரந்தரம் இல்லை அப்படின்னுட்டு. இதே போலதான் வாழ்க்கையில நிறைய பேரு நிறைய நினைச்சிட்டு இருக்காங்க. நான் தான் பெரிய வீடு கட்டிட்டேன், நான் என்கிட்ட இவ்வளோ பணம் இருக்கு, இவ்வளோ இது இருக்கு, இவ்வளோ பண்ணுறோம், இன்னைக்கு ராத்திரி தூங்கி முழிச்சோன்னா நாளைக்கு காலையில நம்ம உயிரோட இருப்போமா இருக்க மாட்டோமா நம்மளுக்கு தெரியாது. ஆண்டவருடைய கிருபை, நம்ம உயிரோட இருக்கிறது அவருடைய கிருபை தான். அதனால நம்ம வந்து சப்போஸ் நம்ம இறந்துட்டோம் அப்படின்னா இந்த வீடு, இந்த நகை, பணம் எல்லாமே நம்மளுக்குள்ள வந்துட்டு போகக்கூடாது. சிலவங்க பார்ப்பாங்க, இவன் நகையை போட்டிருந்தா தான் பேசுவேன், பணம் இருந்தால் தான் பேசுவேன், சொந்த வீடு இருக்கா, பிள்ளைகள் என்ன படிக்காங்க, கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்காங்களா, ஐயோ இவற்றெல்லாம் பேசக்கூடாது, ஒன்றும் இல்லை போல. இதெல்லாம் வேஸ்ட்டு. உலக பிரகாரமான எல்லாமே வேஸ்ட்டு. நிரந்தரமான வாழ்க்கை நம்மளுக்கு பரலோக ராஜ்யத்துல தான் இருக்கு. அதனால இப்ப நம்ம ராத்திரி படுத்து நாளைக்கு காலையில எந்திரிப்போம்னா இன்னைக்கு ராத்திரியே நம்ம உயிர் போயிட்டுன்னு வைங்க, கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தார்கள்னு தான் சொல்லுவாங்க. நம்ம தூங்குறதே ஒரு இறந்த மாதிரி தான். நம்ம தூங்கி முடிக்கணும், நம்மளுக்கு தூக்கத்துல நம்ம என்ன பண்றோம்னு நம்மளுக்கே தெரியாது. அதே மாதிரிதான் செத்த பிறகும் தூங்கிக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் நம்ம ஒரு நாள் உயிர் தழுத நாளுக்கு எந்திரிப்போம், அதுதான். அதனால நம்ம தூங்கிட்டே இருக்கோம் அப்படிங்கும்போது அதுல வர்ற கனவுகளும் நெசமாயிராது, நம்ம இப்ப இருக்கிற வாழ்க்கையே நிஜமாயிராது. அதனால நம்மளுக்கு நித்திய நித்தியமான வாழ்க்கை பரலோக ராஜ்யத்துலதான் இருக்கு. ஓகே, அதுக்காக நம்ம ஆயத்தப்படுவோம், காத்திருப்போம், அதற்காக உண்மையா இருப்போம், வாழுவோம். இது இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையெல்லாம் நினைச்சு இப்படி இருப்போம் எப்படி இருப்போம், நீங்க இப்படியே இருங்களா, இப்படியே கஷ்டப்பட்டுட்டே இருங்க. ஒரு நாள் பாருங்க, நீங்க தான் பெரிய லெவல்ல இருப்பீங்க. அப்ப பாப்பாள்வ யாராவது நம்மள ரோட்ல பார்த்தவங்க, நம்ம சொந்தக்காரங்க கூட பிறந்தவங்க பார்ப்பாங்க, அட போய் ஒண்ணு இல்லாம கிடந்தாலும் இவளா இப்படி இருக்கா அப்படின்னுட்டு. அதே மாதிரி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், சரியா? அதனால யாருமே இப்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லி கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களை ஒரு நாள் கண்டிப்பா உயர்த்துவார். Okay, bye.